விநாயகன் பதிமூன்று மாண்பு உறுப்பினர் திரு மா சின்னத்துறை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பேரை தலைவர்களே புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரம்பக்குடி நகருக்கு பொறுவழிச்சாலை அமைக்க உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுகிறது அது முடிந்த உடனேயே அந்த பொறுவழிச்சாலை அமைக்கப்படும் மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துறை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கரம்பக்குடி பேரூராட்சி மிக நெருக்கடியான நகராக இருக்கிறது ஒரு பதினேழு மண்டபங்கள் இருக்கிறது விழா காலங்களிலே மிக நெருக்கடியை உருவாக்குகிற காரணத்தால் புறவழிச்சாலை மிக அவசியம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கரம்பக்குடி செல்லக்கூடிய காட்டுநாவல் சுந்தம்பட்டி வெள்ளால விடுதி மங்களா கோயில் அம்புக்கோயில் வழியாக செல்லக்கூடிய சாலையை அகலப்படுத்தி மருதங்கோல் விடுதி ரோட்டிலே ரவுண்டானா அமைத்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன் அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே நம்முடைய கரும்புக்குழி பொறுத்தளவிற்கு அதிகமான மக்கள் நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் தான் டிபிஆர் தயாரிப்பொண்டிருக்கிறோம் பொதுவாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நகரப்பகுதிகளெலாம் புற வழிச்சாலை அமைக்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்க வேண்டும் அடிப்படையில் தமிழ்நாட்டில் நூற்றி பதினேழு நகரங்களுக்கு புறவழிச்சாலை அமைக்கிற பணியிலே இப்போ இந்த துறை தீவிரமாக இருக்கிறது அந்த அடிப்படையில் விரிவான திட்ட அறிக்கை ஐம்பது நகரங்களுக்கு தயார் செய்து கொண்டிருக்கோம் அதில் தான் உங்களுடைய ஒன்று நில பணிகளில் முப்பத்தி அஞ்சு இடங்களில் நிலையெடுப்பு பணியில் இந்த துறை ஈடுபட்டு இருக்கிறது இப்ப முப்பத்தி ரெண்டு இடங்களில் புறவைச்சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் உங்களுடைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் நீங்கள் சொல்லுகிற அந்த கோட்டையிலிருந்து அம்புக்கோயில் செல்லும் சாலையானது திருக்காட்டுப்பள்ளி சிங்கிபெட்டி பட்டுக்கோட்டை அம்பு கோயில் சாலை பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுடைய மாவட்ட முக்கிய சாலையாக இந்த சாலை இந்த கிலோமீட்டர் வரை ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு திட்டத்தின் மூலமாக இருநூத்தி ஐம்பது லட்சம் ரூபாய் அதாவது ரெண்டரை கோடி மதிப்பெட்டிலே ஒரு வழித்தடத்தில் இருந்து இரு வழித்தடமாக ஏற்கனவே அகலப்படுத்தி விட்டோம் மீதமுள்ள பதிமூணு புள்ளி அறுபது கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப படிப்படியாக தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் தலைவர் அவர்களே அண்ணவாசல் ஒன்றியம் பொம்மாடி மலையிலிருந்து தொடையூர் போற வழியாக ரயில்வே கீம்பாலம் உள்ளது அதே போல தாவதுமில்ல இருந்து வடசேரிப்பட்டிக்கு செல்லக்கூடிய பாதையில் ரயில்வே கீம்பாலம் உள்ளது மழை காலத்திலே டாக்டர் காரில் செல்கிற போது கூட மரணத்து விட்டார் இப்போது பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது ஆகவே கீழ்பாலத்தை அகற்றி உடனடியாக உயர்மட்ட பாலம் அமைத்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்ட அமைகிறேன் அமைச்சர் அவர்கள் அன்னவாசல் ஒன்றியம் மலையிலிருந்து செல்லும் சாலையில் ஒரு ரயில்வே பாலம் ஏற்கனவே இருக்கிறது தாவுது இருந்து வடச்சேரிக்கு சாலையில் கீழ்ப்பாலமும் உள்ளது மழைக்காலங்களில் கீழ்ப்பாலத்தில் நீர் நிரம்பி பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் செல்ல முடியாமல் உள்ளது என்பதை அரசு அழியும் கீழ்ப்பாலம் வழியாக பேருந்து கூட செல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்பதையும் இந்த அரசு உணர்கிறது அதே நேரத்தில் இந்த கீழ்ப்பாலங்களை மேல் பாலங்கள் அமைத்த அரசு திட்டம் திட்டமிழப்படம் தயார் செய்கிற நிலையில் நாங்கள் இருக்கிறோம் ஆனாலும் கூட கந்தரக்கோட்டை கேட்டதற்கு அன்னவாசல் ஒன்றியம் பொம்முடி மலையிலிருந்து இருந்து தொடையூர் செல்லும் சாலை தாவூதுமல்லிருந்து வடசேரிக்கு சாலை இரண்டு அன்னவாசல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு கட்டுப்பட்ட சாலையாக இருக்கிறது ஏன்னா மாநில நெடுஞ்சாலையில் அது இல்லை ஒன்று மாவட்ட முக்கிய சாலையாக இருக்கணும் ஓடிஆர் இருக்கணும் எம்டிஆர்ல இருக்கணும் எஸ்கெச் இருக்கணும் இது மூன்று தான் மாநில அரசுக்கு கட்டுப்பட்ட நிர்வாகத்தில் இருக்கிற சாலை அது இருந்தோம்னா அதுக்கு ஏற்பாடு செய்யலாம் ஏற்கனவே அது ஒன்றிய அளவிலே இருக்கிற காரணத்தினால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அது பரிந்துரை செய்து அந்த துறையின் சார்பாக ஒரு ஆணை பிறப்பித்து எங்கள் துறைக்கு வந்தால் தான் அதை முழுமையாக எடுத்து செய்ய முடியும் ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகி அங்கிருந்து அந்த சாலையை தேர்வு செய்து அந்த துறைக்கு உள்ளாட்சித்துறைக்கு அனுப்பினால்தான் அது எங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது அதை நீங்கள் முயற்சி எடுத்து கொண்டால் அரசின் சார்பாக நாங்கள் முயற்சி எடுப்போம்